அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு தென்னோலையிலே ஒரு கூடை ஒன்று செய்ய போகிறோம். இதுக்கு இதில் ஒரு துண்டு ஓலை எடுத்திருக்கிறேன். இந்த வட்டம் அடிவட்டம் இந்த அளவு இருக்கத்தக்கதாக தான் இப்போ கூடை பின்ன போகிறேன். அப்போ இதுக்களவான ஓலை தான் எடுக்க போகிறேன். அதுக்கு இதுக்களவாக ஒரு ஓலை துண்டு எடுத்திருக்கிறேன். இதில் இந்த அடி இது ரெண்டு ஓலையும் வெட்டிட்டேன். இப்போ மட்டையை சீவி அளவாக எடுக்கணும். ஒரே மட்டமாக வார மாதிரி சீவி எடுக்கணும். அப்போ தான் முறியாமல் இருக்கும் வட்டம் போடைக்க. விரலால் அப்படி அமர்த்தி அமர்த்தி பார்க்க இப்போ எனக்கெல்லாம் கையுக்கெல்லாம் ஒரே அளவு மாதிரி இருக்குது. அப்போ சீவினதெல்லாம் காணும். இதை இப்படி வளைச்சு எடுத்தோம்னா அந்த மட்டை நாங்கள் வட்டம் போடைக்க வளைஞ்சு கொடுக்கும். இப்போ இதை வளைச்சு கட்டு போட போகிறோம். கட்டு போட்டால் தான் அந்த வட்டம் கலராமல் இருக்கும். ரெண்டு மட்டையும் சேர்த்து வெட்டு போடுவோம். வெட்டு போட்டால் தான் அந்த கட்டு வழுக்காமல் இருக்கும். இந்த ஓலை வட்டம் அளவு வட்டம் எடுத்துட்டோம். கட்டெல்லாம் இறுக்கமாக போட்டு கட்டியாச்சு. முதல்ல இந்த ஓலை இலைய ஒருக்கா சேர்த்து சுற்றி எடுப்போம். ஈக்குகள் எல்லாம் அமர்த்தப்பட்டு நாங்கள் பின்னுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி அமர்த்தி ஒருக்கா சுற்றி எடுத்தோம்டா இப்படியே விட்டுட்டு இப்போ நாங்கள் ஏதாவது ஒரு ஓலை எடுப்போம். இப்போ இந்த ஒரு ஓலை எடுக்கிறேன். இதில் நான் முதல் ஒரு கூடை உங்களை பின்னி காட்டினான் ஒன்றை விட்டு ஒன்று, இது ரெண்டு விட்டு எடுக்க போகிறேன். ரெண்டு ஓலை விட்டு, இது நான் எடுக்கிற ஓலை ரெண்டு ஓலை விட்டு ஒரு ஓலை எடுத்து சேர்ந்து ஒன்று விட்டு ஒன்று எடுக்க போகிறேன். இந்த இப்படி பின்னுற கூடை கொஞ்சம் வடிவாக இருக்கும், அதால தான் நான் இந்த கூடை பின்னுறேன். முதல் ரெண்டை விட்டு ஒன்று, சேர்ந்து ஒன்றை விட்டு ஒன்று.
எடுக்கைக்கு இந்த முதல் ஓலைக்கு உள்பக்க ஓலை தான் எடுக்கிறோம். அப்படியே தொடர்ந்து அப்படியே ஒவ்வொண்ட ஒவ்வொண்டா பின்னுறது. ஈக்குகள் குழம்பாமல் ஒரே பக்கம் பார்க்குற மாதிரி இருக்க வேணும். இந்த பின்னி போட்டு அதெல்லாம் திருப்பி எடுக்க இயலாது. முதல்லையே அதுகளை பார்த்து பார்த்து மடித்து பின்னி எடுத்தோம்டா சரி. நாங்கள் பின்னைக்க இந்த ஓலைகளை அப்படியே உள்ளுக்கா விட்டு விடணும். உள்ளுக்கா விட்டால் எங்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் இருக்கும். கையில் வச்சிருந்தீங்கண்டா பின்ன கஷ்டமாக இருக்கும். இப்படியே கீழே விட்டீங்கண்டா அது தன் பாட்டுக்கு இருக்கும். பின்னி முடியுது. இன்னும் ரெண்டு ஓலை தான் கிடக்கு. இதுவும் இதுவும் ரெண்டை விட்டு ஒன்று எடுத்து சேர்ந்து ஒன்றை விட்டு ஒன்று. இது கடைசி ஓலை. அதையும் அப்படியே எடுத்தோம்டா ஒவ்வொரு ஓலைக்கும் ஒவ்வொரு ஓலை வரும். நீங்கள் குழம்பாமல் சரியான இதன்படி எடுத்தீங்கண்டா ஆச்சு. இதை நாங்கள் இப்படியே உள்பக்கமாக மடிக்க போகிறோம். உள்பக்கமாக மடிக்க ஒரு மடிச்சிட்டு இந்த ஓலைகளை கொஞ்சம் கொஞ்சம் இருக்க வேணும். திரும்பவும் இன்னொருக்கா இப்படியே உள்பக்கமாக நாங்கள் வளைச்சு கொடுத்தோம்டா உள்பக்கமாக குவிஞ்சு எங்களுக்கு கூட சேப்பு அப்படியே வந்துடும். இந்த விளிம்புகளையும் நீங்கள் இப்படியே திருப்பி திருப்பி கொஞ்சம் கொடுக்கணும். அப்போ தான் அந்த இறுக்க ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஓலைகள் இருக்கிறதுக்கு சுருங்கின மாதிரி இப்படி ஒன்றுக்கு ஒன்று செருகுப்பட்டு இருக்கும். அதுகளையும் அப்படியே எடுத்து விட்டீங்கன்னா இருக்க அப்படியே அமர்த்துப்பட்டு வந்துடும். பாருங்க, இறுக்கினா போல எப்படி இருக்கண்டு. ஒவ்வொரு ஓலையும் ஒவ்வொன்று கீழே கீழே அப்படியே இருக்கு. பின்பக்கமும் அதே மாதிரி இருக்கு. இப்போ நாங்கள் கீழே கிடக்கிற அவ்வளோ ஓலையை மேலே எடுப்போம்.
மேலே எடுத்துட்டு ஏதாவது ஒரு ஓலை, நான் இந்த ஓலையை எடுக்கிறேன்டா, இதுக்கு கீழே கிடக்கிற ஓலையைத்தான் எடுக்கணும், அடுத்த ஓலையை எடுக்கக்கூடாது. இப்படி ஒழுங்கா எடுத்தோம்டா குழம்பாமல் சரியா குழம்பாமல் சரியா வரும். இப்படியே ஒவ்வொரு ஓலையை மொண்டு கீழே ஒண்டா அப்படியே எடுக்க வேணும். ஒழுங்கு மாறக்கூடாது. இப்படியே வச்சு ஒரு கட்டு போட போகிறோம். ஆக இருக்கணுமெண்டி இல்லை, முதல் கட்டு போட்ட மாதிரி அந்த மட்டைக்கு கட்டின மாதிரி இருக்கணுமெண்டி இல்லை, கொஞ்சம் லூஸாக இருந்தால் தான் அந்த ஓலையும் இருக்க அளவாக இறுகி கொடுக்கும். இல்லாட்டி ஓலையெல்லாம் பிஞ்சுவோம். இனிமேல் இந்த ஓலைகளை இப்படியே இப்படியே இறுக்கி கொடுத்தோம்டா சரி. ஒவ்வொரு ஓலையும் அப்படியே இருக்கணும். நடு சென்டரில் இருக்கிற மாதிரி பிடிச்சு கொண்டு இறுக்கினோம்டா சரி. பாருங்க பின்னோலை எப்படி இருக்கண்டு. இது கொஞ்சம் பெரிய வட்டம்தான், வட்டமண்டபடியாக கொஞ்சம் எட்ட எட்ட இருக்கிற மாதிரி கிடக்கு. ஓலையும் கொஞ்சம் பெரிய மரத்தின் ஓலையண்டா கொஞ்சம் இடைவெளியல் குறைவாகத்தான் இருக்கும். இது கொஞ்சம் இடைவெளி வரும் சின்ன ஓலையண்டா. இப்போ எல்லா ஓலையின்றையும் இந்த நுனிகளை வெட்டுவோம். இதுதான் இதில் கோத்து எடுக்க போகிறோம். நுனி வெட்டி எடுத்தோம்டா கோக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். நுனியால் வெட்டி எடுத்தாச்சு. இப்போ ஏதாவது ஒரு ஓலை எடுக்கிறோம். இந்த ஓலை எடுக்கிறோம்டா பாருங்க, இந்த ஓலையண்டா இங்கே இழுக்க இங்கே தெரியுது இந்த ஓலை அடி. இதுக்கு நேர உள்ள ஓலை, இதுக்கு நேர உள்ள ஓலையெல்லாம் இதை இப்போ கோக்க போகிறோம். கீழே கோத்து அந்த ஓலைக்கு மேலாலே எடுத்தோம்டா சரி. அப்படியே எல்லா ஓலையும் அடுத்தடுத்த ஓலைகளுக்கு கோக்குறது.
பாருங்க எப்படி வருகுதண்டு, நல்ல ஒரு பூ டிசைனாக வரும். ஒவ்வொரு ஓலைக்கும் கீழாலே எடுத்து மேலால கொண்டு வர சரி. பாருங்க எப்படி டிசைன் உண்டு. பின்பக்கமும் அதே மாதிரி டிசைன். இது அந்த ஓலை கொஞ்சம் சின்ன என்றபடியாக கொஞ்சம் இடைவெளிகள் இருக்குது. மற்ற இந்த வட்டமும் பெருசு. வட்டம் சின்னதாக இருந்தால் இந்த இடைவெளிகள் அவ்வளவு வராது. இப்போ இதுக்கு ஒரு வேலை பார்க்க போகிறோம். இதை இப்படியே தான் நான் போன முறை காட்டின இதில் இப்படியே தான் இது கோத்தேன். இது இந்த நேரம் உள்ள ஓலைக்கு இது அப்படி இல்லை. இந்த இடைவெளியை இல்லாமல் பண்ணுறதுக்காக இந்த ஓலையை இப்படியே இதுக்கு கோக்க போகிறேன். ஒண்டை விட்ட இதுக்கு இதை கோத்து விட்டால் கொஞ்சம் இடைவெளிகள் மூடப்படும். அடுத்த ஓலையும் அதே மாதிரி பெரிய வட்டமண்டபடியாக தான் இந்த வேலை பார்க்கறது. சின்ன வட்டமண்டா இதெல்லாம் செய்ய தேவையில்லை. இப்படியே எல்லா ஓலையும் கோத்து கோத்து எடுக்கணும். இப்போ அந்த இடைவெளி தெரியாது. இப்படியே ஒவ்வொரு ஓலையும் இந்த இதுக்கு நேராக உள்ள அந்த அடி ஓலைக்கு கோத்து எடுக்கிறது. இனிமேல் அப்படியே ஒவ்வொரு ஓலையும் வெட்டி எடுக்கிறது தான். பாருங்க இப்படி அழகா வந்திருக்கண்டு. பெரிய கூடை கூடை பின்னி முடிஞ்சது. எப்படி இருக்கண்டு பாருங்க. இந்த சின்ன சின்ன கண்ணுகள் மாதிரி தெரிஞ்சதெல்லாம் பின்னி மறைச்சாச்சு. இது ஒரு நல்ல காரியம், ஒரு தேவைக்காக கேட்ட பழங்கள் கொண்டு போகிறோம். அதுக்காகத்தான் இப்போ இந்த கூடை பின்னி இருக்கிறேன். இப்படி கூட நீங்களும் பின்னலாம். இது மேசையில் பழங்கள் வைக்கிறதுக்கு எல்லாம் பெரிய கூடை தானே, நல்ல பிரயோசனமாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்கோ. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளும் இதுகளை பார்க்கலாம், அவைகளும் வேணுமெண்டா பின்னி பார்க்கலாம். இப்போ எல்லாருக்கும் தெரியும் பிளாஸ்டிக்குகள் எல்லாம் பாவனைக்கு உகந்தது அல்லண்டு. அப்போ இதுகளை நீங்கள் எல்லாம் பின்னி வச்சு பாவிச்சிங்கன்னு சொன்னால் சுற்றுச்சூழல் சுவாத்தியம் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு இது. இதுக்கு பழங்கள் வச்சா நல்ல ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். ஓலை காஞ்சாலும் கலர் பெருசாக மாறாது வீட்டுக்குள்ளே இருக்கைக்க.
ஒரு வருஷத்துக்கு மேலே இந்த கூடைகள் எல்லாம் பாவிக்கலாம். நான் வீட்டில் குசினிக்கை எல்லாம் வச்சு பாவிக்கிறேன், வெங்காயம் உள்ளி அதுகள் போட்டு. அதால தான் நான் இதை உங்களை எல்லாருக்கும் இதை காட்டி தரணும், எல்லாரும் இதை செய்ய வேணும் என்ற நோக்கத்துக்காகத்தான் இந்த கூடை கூடுதலாக பின்னி கொண்டிருக்கிறேன். நீங்களும் எல்லாம் விரும்புகிறீர்கள் என்று தெரியுது. உங்கள் ஆதரவுக்கு நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.